இப்போ யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்க குடும்பமே ஜெயிலு போக போறீங்க பாருங்க. நீங்க குடும்பமே ஜெயிலு போக போறீங்க பாருங்க.
நாங்களாம் கொடுக்கலைங்க மேடம். அவங்ககிட்ட நாங்கள் கொடுத்தோம்.
சும்மா இந்த கதையெல்லாம் விடாதம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள்கிட்ட தான் இருந்தது. அவனுக்கு எப்படி தெரியும்? ஜெயிலேருந்து வந்தவனுக்கு எப்படி தெரியும்?
ஏ ஜெயிலேருந்து வந்தவங்கிட்ட இங்கே வந்து சண்டை போட்டானுங்க என் தம்பிக்கிட்ட. அன்னைக்கு அவ தானே போய் அங்கே சொன்னா.
சரி பரவாயில்லம்மா, தப்பு இல்லைம்மா. நீங்கள் யாரும் வரவே வேண்டாம், நீங்கள் வீட்டிலே இருங்க.
இல்லை இல்லைங்க, இல்லை.
போலீஸ் உங்களை தேடி வந்துக்கிறோம். சென்னையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவனை லாக் பண்ணிடுவாங்க. சென்னையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவனை லாக் பண்ணிடுவாங்க. அவன் மறுபடியும் உள்ளே போயிடுவான். அவன் மறுபடியும் உள்ளே போயிடுவான்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஏப்ரல் 17ஆம் தேதி நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அதற்கான எதிர்வினை என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க நிறைய பேர் ஆவலாக இருப்பீங்க. 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி ஒரு புது நம்பர்லேருந்து எனக்கு ஒரு கால் வருது. அட்டன் பண்ணி யாருன்னு கேட்குறேன். நான் திருப்பூர்லேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் ஜான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். உங்கள் மேலே தம்பி முருகானந்தம் சொல்லிட்டு ஒருத்தர் புகார் கொடுத்துருக்காரு. நீங்கள் ஏதோ ஒரு வீடியோவை கிராஃபிக்ஸ் பண்ணி அவரோட பேரை கெடுக்கிற மாதிரி பண்ணியிருக்கீங்களாம அப்படின்னு கேட்டார். ஐயா அந்த வீடியோவை நீங்களும் பார்த்தீங்களா, அது கிராஃபிக்ஸ் மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்டேன். அந்த வீடியோவை நானும் பார்த்துருக்கேன், சைபர் கிரைம்லேயும் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிகிட்ருக்குறாங்க அப்படின்னு சொன்னார். சரிங்க ஐயா, அவன் மேலே நான் புகார் கொடுக்க வேண்டியது, நான் சென்னையிலேருந்து கண்டிஷன் பெயிலில் கையெழுத்து போட்டுட்ருக்கிறேன், அதனால் நேரில் வர முடியல, புகார் கொடுக்க முடியல. அவன் எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டு வந்து புகார் கொடுத்துருக்கான், நீங்களே நல்லா விசாரிங்கய்யா அப்படின்னு சொன்னேன். சரி, இதெல்லாம் நீங்கள் விசாரணையில் சொல்லுங்கள், விசாரணைக்கு கூப்பிடும்போது நீங்கள் வரணும். கண்டிப்பாக நான் வருவேங்க ஐயா. இந்த வீடியோவையும் நீங்கள் நல்லா செக் பண்ணிக்கோங்க, இது கிராஃபிக்ஸ் கிடையாது, ஒரிஜினல் தான் அப்படின்னு சொன்னேன். சரி, வீடியோ போட்டது 17ஆம் தேதி, கமிஷனர் ஆஃபீஸில் போய் இவன் புகார் கொடுத்தது 28ஆம் தேதி. அப்போது 11 நாள் இவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான்? 11 நாளாக இவன் அந்த வீடியோவை பார்க்கவே இல்லையா? அப்படியெல்லாம் கிடையாது. அடுத்த அரை மணி நேரத்தில் திருப்பூர் மகளிர் காவல் நிலையத்திலிருந்து எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத நீங்களும் கேட்டுட்டு வாங்க.
வீடியோ அந்த ஃபோட்டோனால தான் தங்கராஜ் மேலே கேஸ் கொடுத்துருந்தாங்க. கூப்பிட்டு வார்ன் பண்ணி அதை எல்லாமே எப்பா இப்போ ஒன்று ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி போட்டிருக்குறீங்கல்ல.
எந்த வீடியோ மேலேங்கம்மா? ஆ அம்மா, இல்லை நீங்கள் யார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் திருப்பூர் மகளிர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேங்க.
ஆ சொல்லுங்கள்.
ஆ, அந்த வீடியோலாம் உடனே இப்போ டெலீட் கொடுங்க நீங்கள்.
ஏங்கம்மா?
இல்லை, ஸ்டேஷனுக்கு நீங்கள் கிளம்பி வாங்க, உங்கள் ஒய்ஃப் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
இல்லை, என்ன பிரச்சனைங்கம்மா?
இப்போ நீங்கள் என்ன வீடியோ இப்போ போட்டீங்க?
ஒய்ஃபு வேற ஒருத்தரோட தப்பாக இருந்திருக்கிறா, தப்பு தப்பாக பேசியிருக்கிறா, என் தம்பிக்கிட்டேலாம் தப்பாக பேசியிருக்கா.
அந்த வீடியோ வச்சு தான் இங்கே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க நான் தப்பாக இருக்கல, அவங்க வந்து வீட்டுக்கு நண்பராக வந்தாங்க, அந்த ஃபோட்டோ வச்சு வந்து என் கொழுந்தனார் என்கிட்ட பிரச்சனை பண்ணுறாரு, தப்பாக பண்ணுறாருன்னு சொல்கிற கேளுங்க நிமிஷம்.
ஆ இல்லை, அந்த ஆள் அந்த ஆ சொல்லுங்கம்மா.
அப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி தான் இங்கே வந்து கேஸ் கொடுத்தாங்க. உங்கள் தம்பி எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரித்து சிஎஸ்ஆர் போட்டு அனுப்பிச்சி விட்டுருக்காங்க.
ஆ
நான் எல்லாமே டெலீட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இப்போ மறுபடியும் டெலீட் பண்ணாமல் உங்களுக்கு அந்த அனுப்பிச்சி விட்ருக்காங்க. நீங்கள் அதை வந்து இப்போ ஃபேஸ்புக்கில் போட்டு விட்ருக்குறீங்க.
ஆமாம்மா. இப்போ என் வீட்டில் இருந்து பொருள் எல்லாத்தையுமே அள்ளிட்டு ஓடி போயிட்டா.
இப்போ அவங்க மறுபடியும் ஸ்டேஷனுக்கு வந்துருக்குறாங்க.
எங்கே போனாலும் தெரியல. வண்டி இல்லை, 2 வண்டியை காணோம். என் வீட்டில் இருந்த பொருள் அத்தனையும் காணோம்.
சரி, நீங்கள் கிளம்பி இங்கே திருப்பூரில் உள்ள மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க.
அம்மா, நான் இங்கே கண்டிஷன் பெயில கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் வர்றதுக்கு ஒரு
அந்த ஸ்டேஷன் எந்த ஸ்டேஷனோ அந்த ஸ்டேஷனில் சொல்லுங்கள், நாங்கள் தகவல் சொல்கிறோம். ஒரு நாளுங்கனால அங்கே பர்மிஷன் கொடுப்பாங்க.
இப்போ யார் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
எப்பா அவங்க ஒய்ஃபு தான்ப்பா கொடுத்துருக்குறாங்க. ரம்யா யார்?
என்னன்னு கொடுத்துருக்காங்க? வீடியோ நீக்க சொல்லியா?
ஆமாம், வீடியோ இந்த மாதிரி போட்டு மறுபடியும் என்னை வந்து மானபங்கப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி.
மானபங்கம் படுத்துறாங்கண்ணா.
ம்
அவ என் தம்பிக்கிட்ட தப்பு தப்பா பேசியிருக்காங்கம்மா. அந்த ஆடியோ கேட்டிங்களா இல்லையா?
எப்பா இங்கே பாரு, அதெல்லாம் இங்கே பாரு, நீங்கள் இந்த கிளம்பி நேராக ஸ்டேஷனுக்கு வாங்க. வீடியோவை டெலீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது, சரியா? இல்லை நீங்கள் கையெழுத்து போடுற ஸ்டேஷனுக்கே சொல்லி அங்கேயே உட்கார வச்சு நாங்கள் போலீஸ் வந்துடுவோம்.
என்னம்மா அவ பண்ண தப்பெல்லாம் என்ன மிரட்டிட்டு இருக்கிறீங்க?
எப்பா நீங்கள் நேரில் வாங்க, அதுதான் விசாரிச்சுக்கலாம்னு சொல்கிறோம்ல.
நான் இங்கே கையெழுத்து போட்டுட்டு இருக்கிறேங்கம்மா.
இப்போ நீங்கள் அதை டெலீட் பண்ணுங்கள் தம்பி.
நான் எப்படிம்மா வருவேன்?
சரி ரைட்டு. உங்கள் பேர் என்ன பேர்?
என் பேர் வடிவேலுங்கம்மா.
வடிவேலு.
ஆ
நீங்கள் இப்போ அந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்கள். நீங்கள் கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு நீங்கள் என்றைக்கு வரீங்கன்னு சொல்லுங்கள்.
ஏம்மா, என் வீட்டில் இருந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டாங்கம்மா. என் அக்கௌண்ட்ல இருந்து பணம் கூட இல்லை சுத்தமாக.
அதுதான் தம்பி, நீங்கள் நேரில் வாங்க, என்னன்னு சொல்லி விசாரிக்கலாம்.
எனக்கு
அதாவது நீங்கள் அள்ளிட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்க, இவங்க அள்ளுனாங்களா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாதுல்லப்பா.
பஸ் பேருக்கு கூட பணம் இல்லைம்மா. ஏம்மா நான் பேசுறதை கேட்கவே மாட்டேங்கிறீங்க?
நீங்கள் நேரில் வந்து ரெண்டு பேர் வச்சு மேடம் விசாரிச்சா தானே என்னன்னு தெரியும்.
வீட்டில இருந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டா, வீட்டை காலி பண்ணிட்டா. அவகிட்ட கேளுங்க, வீட்டை ஏன் காலி பண்ணாலுன்னு கேளுங்க.
சரி, நீங்கள் இப்போ வீடியோ டெலீட் பண்ணுறீங்களா இல்லையா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள்.
வீடியோ உங்களை என்னங்கம்மா பண்ணுது?
எப்பா வீடியோ தான் அவங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க.
அவங்களுக்கு பிரச்சனை, என் பிரச்சனையை நீங்க பேச மாட்டேங்கிறீங்க பாத்தீங்களா? அவங்க பிரச்சனையே பாக்குறீங்க.
நீங்கள் வாங்க, நேரில் வாங்க. அவங்க வந்திருக்குறாங்களே நேரில், நீங்கள் நேரில் வாங்க. எந்த ஸ்டேஷனில் கண்டிஷன் போய் கையெழுத்து போடுறீங்க கொடுங்க, நாங்கள் அந்த ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு நாங்கள் பேசுகிறோம்.
ஏம்மா என் பிரச்சனையை நீங்க கேட்கவே மாட்டீங்களா?
எப்பா கேட்குறோம்ப்பா, நீங்கள் நேரில் வாங்கன்னு தான் சொல்கிறோம் உங்களை.
அவ என் வண்டியை 2 வண்டியும் தூக்கிட்டு போய் எங்க கொடுத்தாலும் தெரியல. வண்டியை
அதுதான் தம்பி, நீங்கள் நேரில் வாங்க, வந்து நீங்களும் உங்கள் குறைகளை சொல்லுங்கள், என்னன்னு சொல்லி விசாரிக்கலாம்.
என் வீட்டில் இருக்கிற பொருள், என் வீட்டில் இருந்த பொருள் அத்தனையும் தூக்கிட்டு போயிட்டா. என்னோட பணம் கிணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டா.
உங்கள் பொருள் எல்லாமே வாங்கி கொடுக்கலாம், நீங்கள் நேரில் வாங்க.
நான் இங்கே பெயிலு கண்டிஷன் பெயில கையெழுத்து போட்டிருக்கேம்மா. நான் வர்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
சரி ஓகே, நீங்கள் இப்போ அந்த வீடியோ மட்டும் டெலீட் பண்ணுங்கள். எப்போ வரீங்களோ அப்போ வாங்க, அவங்களே வர சொல்லலாம். உங்கள் பொருள் என்னவோ உங்களுக்கு என்னவோ வாங்கி கொடுக்கலாம்.
வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க, அதில் என்ன தப்புன்னு சொல்லுங்க, நான் டெலீட் பண்ணுறேன்.
எப்பா
அதில் என்ன தப்பாக சொல்லியிருக்கேன்? நான் நடந்ததானே சொல்லியிருக்கிறேன். அந்த முருகானந்தம் அவன் வீட்டுக்கு வரலன்னு சொல்லுங்க. ஹலோ.
இந்தாங்க மேடம்.
ஹலோ.
ஏப்பா நான் எஸ்ஐ பேசுகிறேன்.
ஆமாம் சொல்லுங்கம்மா.
ஒரு பிரச்சனைக்கு போயிருக்க, அப்புறம் வந்தோடனே இன்னொரு பிரச்சனை இழுத்தா எப்படி?
ஏம்மா நான் பிரச்சனை பண்ணுறேன்னாங்கம்மா?
நீ யூடியூப்பில் தான் போட்டு விட்டுருன்னு சொல்லிட்டு இந்த அம்மா அன்றைக்கி யூடியூப்பும் நான் என்ன சொல்கிறீங்களே, உன்னோட பிரச்சனை என்னன்னு வரை நாங்கள் பார்த்துக்குறோம். மொதல் யூடியூப்பில் போட்டதை லாக் பண்ணு.
ஏம்மா என் பிரச்சனை என்னன்னா, என் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டா, என் வீட்டில் இருந்த பொருள் எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிட்டா, என் பணத்தை கிணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டா, அதையெல்லாம் கொடுக்க சொல்லுங்க.
நான் எல்லாத்தையும் வாங்கி தர்றேன். அன்னைக்கே மேடம் சொல்லிட்டாங்க. ஒரு நிமிஷம் இரு தம்பி, அவங்க ஏற்கனவே இன்ஸ்பெக்டரமா உன் குழந்தைங்கிட்ட அட பேச விடிய.
ஏம்மா நான் ரோட்டில் படுத்து கிடக்கிறேம்மா, தெருவில் கிடக்கிறேம்மா நான்.
நீ ஏற்கனவே ஒரு கேஸுக்கு நீ ஜெயிலுக்கு போன, போட்டதை முதல்ல ஸ்டாப் பண்ணு.
அந்த வீடியோவில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஸ்டாப் பண்ணிட்டு கூப்பிடு.
அவன் வீட்டுக்கு எதுக்கு வந்தான் அவன் அதை கேட்க மாட்டேங்க.
சரிப்பா, முதல்ல இதை ஸ்டாப் பண்ணுப்பா, அப்புறம் பேசிக்கலாம்.
அவன் எதுக்கு வீட்டுக்கு வந்தான்னு கேளுங்க. அவன் எதுக்கு எங்கள் அக்காவை தம்பியெல்லாம் போய் மிரட்டினான்னு அதை கேட்க மாட்டேங்க. என் அக்காவும் தம்பியும் அவன் யார் வந்து மிரட்டுறதுக்கு?
நான் வீடியோ போட்டு சரியாக அரை மணி நேரம் கூட முழுசாக ஆகலை. அந்த வீடியோ வெளியான அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளேயே திருப்பூர் மகளிர் காவல் நிலையத்திலிருந்து எனக்கு கால் பண்ணி வீடியோவை நீக்கு அப்படின்னு என்ன கட்டாயப்படுத்தி அதை நீக்க சொல்கிறாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு எல்லாம் அவங்க எதையுமே சொல்லலை. இந்த வீடியோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுதாம, அதனால் வீடியோவை நீக்கிரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. திரும்ப ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலை, உடனே என் அக்காவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க.
யாரு? ஹலோ,
ஏம்மா ஸ்டேஷன் வந்து பேசுகிறேன். ஏம்மா இப்போ வந்து இந்த வடிவேலு வந்து இந்த பிள்ளை வந்து நீங்கள் எல்லாம் போட்டா அவனுக்கு எல்லாம் கொடுத்து விட்டு இப்போ யூடியூப்பில் ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்கள் குடும்பமே ஜெயிலு போக போகிறீங்க பாருங்க. நீங்கள் குடும்பமே ஜெயிலு போக போகிறீங்க பாருங்க.
நாங்களே கொடுக்கலைங்க மேடம், அவங்ககிட்ட நாங்க கொடுத்தோம்.
சும்மா இந்த கதையெல்லாம் விடாதம்மா, எனக்கு எல்லாம் தெரியும். உங்கள்கிட்ட தான் இருந்தது. அவனுக்கு எப்படி தெரியும்? ஜெயிலேருந்து வந்தவனுக்கு எப்படி தெரியும்?
ஏ ஜெயிலேருந்து வந்தவங்கிட்ட இங்கே வந்து சண்டை போட்டானுங்க என் தம்பிக்கிட்ட. அன்னைக்கு அவ தானே போய் அங்கே சொன்ன.
சரி பரவாயில்லம்மா, தப்பு இல்லைம்மா. நீங்கள் யாரும் வரவே வேண்டாம், நீங்கள் வீட்டிலே இருங்க.
இல்லை இல்லைங்க, இல்லை
போலீஸ் உங்களை தேடி வந்துக்கிறோம். சென்னையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவனை லாக் பண்ணிடுவாங்க. சென்னையில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு அவனை லாக் பண்ணிடுவாங்க. அவன் மறுபடியும் உள்ளே போயிடுவான். அவன் மறுபடியும் உள்ளே போயிடுவான்.
இல்லைங்க,
யூடியூப்ல ஓடிக்கிட்டு இருக்கட்டும், விடு, ஓடட்டும், தப்பு இல்லை.
இல்லை
நீ வர வேண்டாமா, நீ எங்கள் போன் எடுக்கவே வேண்டாமா, வைமா.
மேடம், இல்லைங்க, இருங்க.
இன்னைக்கு இந்த வீடியோ வெளியான உடனே இவ்வளவு கோவப்படுறாங்க. சென்னையிலிருந்து திருப்பூருக்கு உடனே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்படி வரலன்னா இருக்கிற இடத்துலையே வச்சு லாக் பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. குடும்பத்தோடு உள்ளே போவீங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் நான் சேலம் மத்திய சிறையிலிருந்து நேராக இதே காவல் நிலையத்துக்கு போனேன். இதே காவலர்கள்கிட்ட தான் நான் போய் உதவி கேட்டேன். அப்போது என்னை நாயை விரட்டுற மாதிரி விரட்டி விட்டாங்க. அம்மா, இந்த மாதிரி நான் இல்லாத போது என் வீட்டுக்காரி இப்படியெல்லாம் பண்ணியிருக்கலாமா, இப்போ நான் போனேன்னா அவளே ஏதாவது பண்ணிட்டு என் மேலே பழியை போட்டு திரும்ப நான் உள்ளே போகிற மாதிரி ஏதாவது பண்ணிடுவா, நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
கூட யாரோ ஒருத்தரை அனுப்பி வைங்க, நான் போய் என்னுடைய முக்கியமான பொருளை மட்டும் நான் எடுத்துக்கிட்டு அப்படியே சென்னை கிளம்பணும், அதுக்கு மட்டும் உதவி பண்ணுங்கம்மா அப்படின்னு போய் கெஞ்சினேன். அவள் என்ன கொடுக்குறாளோ அதை வாங்கிட்டு போ. இல்லைம்மா, என்னுடைய பொருளெல்லாம் முக்கியமான பொருளெல்லாம் இருக்கும், அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அங்கே போனால் எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுல்ல. அதெல்லாம் இல்லை, அவள் என்ன கொடுக்குறாளோ அதை வாங்கிட்டு போ, தேவையில்லாமல் அங்கே போய் பிரச்சனை பண்ணேன்னா மறுபடியும் இன்னொரு கேஸை போட்டு உள்ளே தள்ளிடுவேன். பேசாமல் அவள் கொடுக்குறது என்னவோ அதை மட்டும் வாங்கிட்டு போயிட்டே இரு. நானும் என் அக்கா என் தம்பி 3 பேருமே நேராக வீட்டுக்கு போகிறோம். இந்த ஃபோனு லேப்டாப்பெல்லாம் கொடுக்குறா, அதில் எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் அழிச்சிட்டு கொடுக்குறா. அவள் ஒரு காப்பி எடுத்துக்கிட்டா. அங்கேயே அதெல்லாம் பார்த்து அழுதுட்டு, இத்தனை வேலையை பார்த்துருக்கியே அப்படின்னு என்னுடைய துணிமணியெல்லாம் தேடுறேன். ஒரு ஓரமாக அட்டைப்பொட்டியில் கிடக்குது, குப்பைக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அட்டைப்பொட்டியிலேருந்து ஒரு பேண்ட்டும் ஒரு சட்டையும் மட்டும் எடுத்துக்கிட்டு நேராக கிளம்பி வந்துட்டேன். ஏன்னா சென்னைக்கு வந்து கையெழுத்து போடணும் இல்லையா. இந்த வீடியோவை நீக்க சொல்லி ஏன் இந்த அளவுக்கு போராடுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே நான் ஜெயிலுக்கு போனதும் ஒரு சில நாட்கள்லேயே இந்த தம்பி முருகானந்தங்கிறவனை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் ஜாலியாக குடும்பம் நடத்த ஆரம்பிச்சிட்டா என் பொண்டாட்டி. என்னை பெயிலே எடுக்கக்கூடாது, அப்படி யாராவது எடுத்தாலும் அதை தடுக்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருந்திருக்கிறா. என் தம்பி ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கிறான் என்னை பெயில் எடுக்கிறதுக்கு. இவனை இப்படியே விட்டோம்னா அண்ணனை வெளியே கொண்டு வந்துடுவான், நாம் என்ஜாய் பண்ண முடியாது. இவனையும் ஏதாவது ஒரு பாலியல் வழக்கில் சிக்க வைப்போம், அவனை எப்படியாவது வீட்டுக்கு வர வச்சு நாம் துணியெல்லாம் அவுத்து போட்டுட்டு அவன் என்னை ரேப் பண்ணிட்டான்னு புகார் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என் தம்பிக்கு போனை போட்டு.
தங்கராஜ், ஏன் புரிஞ்சுக்கவே மாட்ற?
ஆ. ஏன் என்ன இது?
எங்க இருக்கிற? ஆ,
நான் இங்கே ஒயின் ஷாப்பில் இருக்கிறேன். ஏன் சரக்கு அடிக்கிறதுக்கா?
ஒயின் ஷாப்ல இருந்தா என்ன? சரி வாயேன்.
சும்மா இதுக்கு இப்போ தானே வந்துட்டு வந்தேன்.
சரி அத்தா, உன்னை பார்த்ததுமே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பார்த்ததுமே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ஆ.
சரியா?
என்ன கிட்ட என்கிட்ட காசு இல்லை, ஒன்றும் இல்லை, செலவுக்கு காசு இல்லை. அவன் வேறு அவனுக்கு போயிட்டான். நான்
காசு யாருக்குடா வேணும்?
ஆ.
ஒரு ஆறுதல் தான் வா.
ஆறுதலா?
ஆ, சும்மா கொஞ்ச நேரத்தை பேசுறதுக்கு தான் வா.
இம்மா சாமி, நீ கம்முனு வை.
சரி வா,
நான் எங்கே வர்றேன்? ஏம்மா சாமி, நான் சரக்கு அடிச்சுக்கிறேன் ஃபுல்லாக, நானும் வரல.
வீட்டுக்கு வா.
எதுக்கு?
சும்மா தான் வா.
எதுக்கு? நான் என்ன விஷயம்?
வா, சும்மா தான்.
அட வை.
சரி வா, என் வீட்டுக்கு வா.
எதுக்கு?
ஏன் வர மாட்ற?
அவன் இருந்தால் தான் வருவேன், வடிவேலு இருந்தால் தான்.
வடிவேலு அவனே ஜெயிலுக்கு போயிட்டு அப்புறம் நான் எதுக்கு வரணும்?
சரி வா, சும்மா வா.
சும்மாவா?
ஆ.
அவன் இல்லாதப்ப நான் ஏதோ வந்தேனா?
சரி வாயா.
ஐயா சாமி கம்முனு.
வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்னு ஆபாசமாக கூப்பிட்ருக்குறா. அண்ணன் இல்லாத இடத்துக்கு நான் வரமாட்டேன், அண்ணனே ஜெயிலுக்கு போயிட்டான், நான் ஏன் வரணும் அப்படின்னு என் தம்பியும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்திருக்கான். அதுக்கப்புறம்தான் எதிர்பாராத விதமாக என் தம்பி என் அக்கா ரெண்டு பேருமே வீட்டு பக்கம் வந்திருக்கிறாங்க. முருகானந்தமும் என் பொண்டாட்டி ரம்யாவும் ஒன்றா படுத்து கிடந்ததை பார்த்துருக்காங்க. அதை வீடியோவாகவும் எடுத்துட்டாங்க. உடனே போய் போலீஸ் ஸ்டேஷனில் இந்த முருகானந்தமும் ரம்யாலும் போய் புகார் கொடுக்குறாங்க. வடிவேலோட தம்பி என்னை ரேப் பண்ண வந்தான், ஃபோன் பண்ணி ஆபாசமாக பேசுனான், அவன் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு போய் புகார் கொடுத்துருக்குறான். இந்த ஆடியோவை நல்லா கேட்டிருப்பீங்க. யார் யாரை படுக்க கூப்பிட்றா அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். ஆனால் அங்கே புகார் என்ன கொடுத்துருக்காள்னா, வடிவேலோட தம்பி தான் என்ன படுக்க கூப்பிட்றான், என் வீட்டுக்கு வந்து ரேப் பண்ணுறேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்குறா. அந்த புகாரையும் அந்த காவல் நிலையம் ஏற்றுக்குச்சு. உடனே என் தம்பியை கூப்பிடுறாங்க. அக்காவும் தம்பியுமே போகிறாங்க. அங்கே போனதும் நான் வீடியோ வச்சுருக்கேன், ஆடியோ வச்சுருக்கேன், ரெண்டையும் செக் பண்ணி பாருங்கள், யார் மேலே தப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு என் தம்பி அங்கே அந்த ஆடியோ வீடியோவெல்லாம் காட்டுறான். அப்போவும் அதை ஏற்க மறுத்த அந்த காவல் நிலையம் என் தம்பி மேலே தான் சிஎஸ்ஆர் போடுறாங்க. நீ தான் தப்பு பண்ணியிருக்க, அண்ணன் இல்லாத நேரத்தில் அண்ணிக்கிட்ட போய் தப்பாக நடந்துக்கிட்டு இருக்க, ஃபோனில் ஆபாசமாக பேசியிருக்க அப்படின்னு என் தம்பியை தான் திட்டுறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா, நீங்கள் பாருங்கள், ஆடியோவை பாருங்கள், வீடியோவை பாருங்கள், அவள் தான் தப்பாக நடந்துட்டுருக்கா அப்படின்னு அதை காட்டும்போது அதை உடனே டெலீட் பண்ணு, இதை உன் ஃபோனில் வச்சிருக்க கூடாது, அதை டெலீட் பண்ணிவிட்டு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு ஓடி போயிரு. தப்பு பண்ணனது யார், தப்பாக பேசுனது யார்? ஆனால் ஏன் தம்பி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு, அப்போது இந்த ஆடியோவும் வீடியோவும் வெளியாகும்போது அந்த காவல் நிலையத்துக்கும் ஒரு நெருக்கடி ஏற்படும் அப்படிங்கிறதுனால தான் அந்த வீடியோவை நீக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபட்டிருக்காங்க. நானும் நீக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு எதிராக எத்தனை சதி நடக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். இத்தனை சதி வலைகளில் நான் சிக்கியிருக்கேன். காவல் நிலையமே எனக்கு எதிராக சதி பண்ணுறாங்க, என்னை சிக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாங்க. எனக்கு எதிராக இருக்கிற ஒட்டுமொத்த எதிரிகளும் கைகோர்த்து ஒன்றா பயணிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து என்னை முடக்க பார்க்குறாங்க. ஆனால் இத்தனை வருஷம் என் கூட இருந்த நண்பர்கள் யாருமே இப்போ இல்லை. என்னை இது நாள் வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஃபாலோவர்ஸ் ஆகிய உங்களுக்கு என்னை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் எப்படிப்பட்டவன், என்ன பேசுவேன், எனக்கு காவல்துறையின் மீது நம்பிக்கை விட்டு போச்சு. இப்போ நான் முழுசாக நம்பி இருக்கிறது இந்த மக்கள் மன்றத்தையும் நீதிமன்றத்தையும் தான். 2 மாதம் ஜெயிலில் இருந்தேன்.
வெளியே வந்து ஒரு மாதம் ஆச்சு. உள்ளே இருக்கும்போது கூட சாப்பாடு கிடைக்கும். புழுவோ வண்டோ எது கிடந்தாலும் தூக்கி போட்டுட்டாவது மீதியை சாப்பிட்டுக்கலாம், சாப்பாடு கிடைக்கும். ஆனால் வந்து ஒரு மாதமாக அதுவும் கிடைக்காம தள்ளாடிட்டு இருக்கிறேன். பேசாமல் உள்ளேயே இருந்திருக்கலாமோ? ஆசை ஆசையாக வெளியே வந்து பார்த்தா என் பொண்டாட்டி இன்னொருத்தன் கூட படுத்து கிடக்கிறா, என் பொருளெல்லாம் தூக்கிட்டு ஓடி போயிட்டா, எனக்கு சாப்பாட்டுக்கு பணம் இல்லை, தங்கிறதுக்கு வீடு இல்லை, எல்லாத்தையும் இழந்துட்டு தனிமரமாக நிற்கிறேன். இப்போ வந்து ஒரு மாதமாக என்னுடைய சாப்பாட்டு செலவுக்கும் தங்கியிருக்கிற ரூம் செலவுக்கும் என் அம்மா தான் கொடுத்துட்ருக்காங்க. அப்பா அம்மாவுக்கும் பெருசாக சொத்து பத்தெல்லாம் இல்லை. 4-5 ஆட்டுக்குட்டி இருக்கும். அதில் ஏதாவது ஒன்று குட்டி போட்டால் அதை விற்றாதான் சாப்பாட்டுக்கு. இப்போ அந்த 4 ஆட்டுக்குட்டியும் விற்று விட்டாங்க. அதை விற்றுட்டு தான் இந்த ஒரு மாதமாக எனக்கு செலவுக்கு அனுப்பி விட்டாங்க. இனி விற்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்கே போய் நிற்கிறது, யாரை கேட்குறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கிறேன். இத்தனை வருஷமாக என்னை ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இருந்தால் எனக்கு உதவி பண்ணுங்க. என்னை சுற்றி ஒரு மிகப்பெரிய சதி வலை பின்னப்பட்டிருக்கு. யாரெல்லாம் சேர்ந்து இந்த வலையை உருவாக்குனாங்க, காலம் வரும்போது இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறா, எப்படி நடந்துச்சு, யாரால் இதெல்லாம் சாத்தியமாச்சு அப்படிங்கிறத பின்னால் கண்டிப்பாக தெரிவிப்பேன். நான் நம்பி இருந்த நிறைய பேர் என்னை கைவிட்டுட்டாங்க. பொதுமக்களாகிய நீங்கள் என்னை கைவிட மாட்டீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவேன். அதே VP rockers Vadivel என்ற கம்பீரத்தோடு மீண்டும் உங்களை சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.